Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனலில் இன்றைக்கி ரேஷன் கோதுமையை க்ளீன் பண்ணி கஞ்சி எப்படி காய்ச்சறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து 2 கிலோ ரேஷன் கோதுமையை நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணியில் சேர்த்து ஒரு 4-5 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கழுவுறதுக்கு முன்னாடி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரேஷனில் வந்து 1 கிலோ கோதுமை தான் கொடுக்குறாங்க இப்போல்லாம். அந்த 1 கிலோ கோதுமையை வாங்கி என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் வாங்காமே விட்டுறாங்க. அதை வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு 4-5 முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டு நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கழுவி எடுத்துட்டு அது ஃபுல்லாக தண்ணி பிடிச்சி அப்படியே வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே ஊறட்டும். ஈவினிங் கழுவி வச்சிங்கன்னா நைட் ஃபுல்லாக ஊறணும். அது அப்படியே ஊறட்டும், மூடி வச்சுருங்க. காலையில் பார்க்கலாம். பாருங்கள், நான் கோதுமை நல்லா ஊறி மேலே வரைக்கும் இந்த மாதிரி உப்பி வந்திருக்கு. இது வந்து ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். திரும்பவும் நல்லா கழுவி எடுத்துட்டு ஒரு அலுமினியம் பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. சில்வர் பாத்திரத்தில் நீங்கள் அலசி எடுத்தீங்கன்னா கல் நிற்காது. நல்லா அலுமினியம் பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரிசி அலக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி அலசி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அலசி எடுக்கும்போது கல்லெல்லாம் அடியில் தங்கிடும். பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குன்னு. இந்த மாதிரி அலசி எடுத்திங்கன்னா கல்லெல்லாம் நான் தனியாக வந்துடும். இப்போ வந்து இதை குக்கரில் சேர்த்துக்கலாம். குக்கரில் சேர்த்துட்டு ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குக்கரை மூடி ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது அப்படியே விசில் வரட்டும். விசில் வந்து ப்ரெஷரெல்லாம் இறங்கியாச்சு. இப்போ பாருங்கள், கோதுமை வந்து நல்லா பூ மாதிரி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கணும் கோதுமையை.
இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். இப்போ வந்து தண்ணி வடிச்சிட்டு ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி அப்படியே இருக்குது. தண்ணி இல்லாமல் சுத்தமாக வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இது வந்து வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. ஆனதுக்கப்புறமா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது மில்லில் கொடுத்து ரவை உடச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது மில்லில் கொடுத்து ரவையாக உடச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை வந்து ஜலிச்சு எடுத்துக்கலாம். ரவை உடைக்கும் போது கொஞ்சம் மாவு இருக்கும் அதில், அதை ஜலிச்சுட்டு எடுத்துக்கலாம். ரவை ஜல்லடை வச்சு நல்லா ஜலிச்சுட்டு எடுத்துக்கோங்க. மாவு இல்லாமல் சுத்தமாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட மாவு இருக்கக்கூடாது. நல்லா கை விட்டு கலந்து கலந்து விட்டு ஜலிச்சுக்கோங்க. இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா சுத்தமாக மாவெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஜலிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், ரவை ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையுமே அதே மாதிரி ஜலிச்சு எடுத்துகிட்டு அது மிச்சம் இருக்கிற மாவு வந்து நீங்கள் பக்கத்தில் மாடு எதனா இருந்தால் அதை கொடுத்துருங்க. இது யூஸ் பண்ண முடியாது, கொஞ்சம் தொக்கு தொக்காக இருக்கும். பாருங்கள், ரவை க்ளீனாக ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடையில் வாங்குறத விட வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம் ஈஸியாக. இதை வந்து ஒரு டப்பாவில் கொட்டி மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட உங்களுக்கு பூச்சி வண்டு எதுவுமே வைக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். அதிலேருந்து ஒரு கப் அளவுக்கு ரவையை மட்டும் நான் எடுத்திருக்கேன். இப்போது அதை குக்கரில் சேர்த்துட்டு ஒரு முறை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு ஒரு கப்பு ரவைக்கு நான் வந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கோதுமை ரவை வந்து தண்ணி அதிகமாக பிடிக்கும். கஞ்சின்றதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், கஞ்சிக்கு தேவையான அளவுக்கு உப்பு, இதில் வந்து கொஞ்சமாக கார்ன், அரை கப் அளவுக்கு பட்டாணி, ஒரு சின்னதாக ஒரு கேரட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கும்போது உங்களுக்கு மேலே பொங்கி வராமல் இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்துறதுனால உங்களுக்கு பொங்கி வந்துடும். எண்ணெய் சேர்த்திங்கன்னா மேலே பொங்கி வராது. இதை அப்படியே மூடிட்டு 5 விசில் விட்டு எடுத்துக்கலாம். விசில் வந்து ப்ரெஷராக இறங்கியாச்சு. இப்போ பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். கஞ்சி தண்ணியும் குடிக்கிற பதத்துக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். தாளிக்கிறதுக்காக அடுப்பில் கடாயை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 4-5 பல் பூண்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்கலாம்.
சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் கேரட்டு பட்டாணிக்கு பதில் முள்ளங்கி, நூக்கல், அவரைக்காய், கத்திரிக்காய் அந்த மாதிரி எல்லாம் எந்த காய் வேணால் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸில் ஒரு தக்காளியில் பாதி தக்காளி சேர்த்தா போதும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வச்சுருந்த கஞ்சி அதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியாக ரொம்ப சூப்பரான கோதுமை ரவை கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. ரேஷன் கோதுமையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், இல்லை ஈவினிங் டைமில் ஒரு சூப் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸ் வந்து வெறும் கஞ்சி உப்பு போட்டு காய்ச்சி குடிக்காமல் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்து காய்ச்சி குடிச்சிங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.